அனைவருக்கும் வணக்கம். இப்போ நம்முடைய நண்பர் திரு எஸ் ஆர் ஹரிஹரன் ஐயா அவங்க நம்மோட இங்கே வந்து இணைந்திருக்கிறார். அவர் ரொம்ப அருமையாக பாட்டு பாடக்கூடியவர், நல்ல குரல் வளமிக்கவர். அவர் ஐயப்பனை பற்றி பாடிய ஒரு பாடல் பதிவை ஏற்கனவே நம்ம போட்டிருக்கோம். இப்போ நாம் இன்னொரு பாட்டு அவர் இன்னைக்கு பாடியிருக்கார். அதாவது பம்பா நதியை பற்றி இந்த பாட்டு பாடியிருக்காரு. அந்த பாட்டில் நம்ம சில வரிகளை கேட்டுவிட்டு இந்த பம்பா நதியோடைய சிறப்பு என்ன, அது எப்படி உற்பத்தி ஆச்சு அப்படிங்கிறத நம்ம நிகழ்ச்சியில் தொடர்ந்து பார்ப்போம், வாருங்கள்.
கங்கையாறு பிறக்கும் ஹிமவன் மலையில், பம்பையாறு பிறக்கும் சபரிமலையில். பொன்மல நம்முட புண்ணியமல, பம்பா நம்முட புண்ணிய நதி. கங்கையாறு பிறக்கும் ஹிமவன் மலையில், பம்பையாறு பிறக்கும் சபரிமலையில். பொன்மல நம்முட புண்ணியமல, பம்பா நம்முட புண்ணிய நதி. கங்கையாறு பிறக்கும் ஹிமவன் மலையில். தட்சிண ஹிமவான் சபரிமல, தட்சிண பாகீரதி பம்பா. தட்சிண ஹிமவான் சபரிமல, தட்சிண பாகீரதி பம்பா. கங்காதரனுட புத்திரன் கலியுக தெய்வம் எரிக்கும் சபரிமல. பொன்மல நம்முட புண்ணியமல, பம்பா நம்முட புண்ணிய நதி. கங்கையாறு பிறக்கும் ஹிமவன் மலையில்.
இந்த பம்பா நதி அப்படிங்கிறதுங்க சபரிமலை போய் ஐயப்பனை வழிபடக்கூடிய பக்தர்கள் போற்றக்கூடிய ஒரு மிக முக்கியமான நதிங்க. அதாவது சபரிமலையில் ஐயப்பனை தரிசிக்க போகிறவங்க இந்த நதியில் குளிச்சுட்டு தான் ஐயப்பனை தரிசனம் செய்வாங்க. ரொம்ப ஏதாவது இந்த கேரளாவிலங்க மூன்றாவது பெரிய நீளமான நதி இந்த பம்பா நதிங்க. அதாவது பெரியாறு முதல் பெரிய நதி, நீளமான நதி. அடுத்தது வந்து பாரத புழா அப்படிங்கிற நதி, மூன்றாவது இந்த பம்பா நதி. இந்த பம்பா நதி வந்துங்க நம்மளுடைய பாவத்தையெல்லாம் போக்கக்கூடிய ஒரு நதி. இதில் குளித்தோம்னா இது வந்து தட்சண கங்கா அப்படின்னு சொல்கிறாங்க, தென்னக கங்கை, அதாவது கேரளாவுடைய கங்கை அப்படின்னு சொல்லிட்டு இந்த பம்பா நதியை சொல்கிறாங்க. கங்கைக்கு இணையான ஒரு புனிதமான நதி இந்த பம்பா நதி. இந்த நதி ராமாயண காலத்திலேயே இருந்திருக்கக்கூடிய ஒரு நதி. வால்மீகி ராமாயணத்தில் இந்த நதி பற்றி சொல்லப்பட்டிருக்கிறது. அதாவது இந்த நதியை பற்றியும் இந்த ராமர் அவருக்கும் உள்ள ஒரு என்ன தொடர்பு அப்படிங்கிறத நாம் இந்த நிகழ்ச்சியில் தொடர்ந்து பார்ப்போம். ராமருங்க பதினாலு ஆண்டுகள் வனவாசம் வராரு, நமக்கு எல்லாமே தெரியும். அப்போ ராவணன் சீதையை கடத்திட்டு போயிடுறாப்புல. சீதையை இழந்த பின்பு ராமர் அவங்கள தேடிக்கிட்டு லக்ஷ்மணரோட தென்னகம் வரார். அப்படி வரும்பொழுது இந்த பகுதிக்கு வரார். இந்த பகுதிக்கு வந்த உடனே இங்கே ஒரு மிகச்சிறந்த ஒரு முனிவர் இங்கே தவம் இருக்கிறாருன்னு சொல்லி இவர் கேள்விப்பட்டார். அவர் யார் அப்படின்னா மதங்க முனிவர். அங்கே வந்து அவருடைய ஆசிரமம் இருக்குது. இவர் ராமரும் லட்சுமணரும் அங்கே போகிறாங்க. அந்த நேரத்தில் போனால் அங்கே வந்து ஒரு பணிப்பெண் தான் இருக்காங்க. அவங்க பேர் நீலி அப்படின்னு பேர். அவங்க ராமரை வரவேற்று உபசாரம் பண்ணுறாங்க. அப்போ ராமர் கேட்குறாங்க, மதங்க முனிவரை நான் தரிசிக்கணும் அப்படின்னே அவங்க சொல்கிறாங்க, இல்லைங்க, அவர் வந்து மிக சிறந்த சிவபக்தர், அவர் வந்து சிவன் தலங்களுக்கு யாத்திரை போயிருக்காரு, ஆகவே அவர் வரத்துக்கு கொஞ்சம் நாளாகும் அப்படின்னு சொல்லிட்டு உபசரிக்கிறாங்க. அப்போ இவங்களுக்கு என்னன்னா, அந்த பணிப்பெண் அந்த ஆசிரமத்தில் பெருக்கிறது, துடைக்கிறது, இது போல் வேலைகளை செய்யக்கூடியவங்க. அவங்க ஒரு மலைவாழ் ஜாதியை சேர்ந்தவங்க. இவங்களுக்கு என்ன ஆசைன்னா, ராமர்கிட்ட நான் உங்களுக்கு வந்து சாப்பாடு பண்ணி போகணுன்னு எனக்கு ரொம்ப ஆசையாக இருக்குது, நீங்கள் ரொம்ப தொலைவிலிருந்து வந்திருக்கீங்க, ஆனால் நான் தாழ்த்தப்பட்ட குலத்தை சேர்ந்தவன், நான் செய்கிற சாப்பாடு நீங்கள் சாப்பிடுவீங்களா அப்படின்னு சொல்லி வருத்தமாக கேட்குறாங்க நீலி. அப்போ ராமர் என்ன சொல்கிறார் அப்படின்னா, அன்பு தான் முக்கியமானது, அன்பு இருந்தால் போதும், அதில் உயர்ந்தோர் தாழ்ந்தோர் அப்படிங்கிற பாகுபாடு கிடையாது. அதனால் நீ வந்து எனக்கு வந்து தாராளமாக நீ சமையல் பண்ணி நீ கொடு, நான் சாப்பிட்றேன்னு சொல்லிட்டு ராமச்சந்திரமூர்த்தி அந்த விருந்தை ஏற்றுக்கிறார். சாப்பிட்றாங்க லட்சுமணரோட சேர்ந்துட்டு. அப்போ இவங்களுக்கு ஒரே ஆனந்தம் அந்த நீலிக்கு. ராமர்கிட்ட எனக்கு ஒரு வரம் வேணும், ராமரே கேட்கிறவருக்கு என்ன வரம் வேணும் கேளுன்னொடனே, எனக்கு நான் மோட்சம் அடையணும், மறுபிறவி கூடாது அப்படின்னு சொன்ன உடனே அந்த கண்ணில் தண்ணியாக வடியுது. அவங்க பார்த்த உடனே ராமர் சொல்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் நீலி என்ன சொல்கிறாங்க, என்னுடைய பாவத்தையெல்லாம் நீங்கள் போக்கணும் அப்படின்னு சொல்கிறாங்க. ராமர் சொல்கிறாரு, நீ வந்து உன்னை நதியாக்க நான் வந்து உன்னை ஒரு நீர் ஊற்றாக உன்னை மாற்றுகிறேன்னு சொல்லிட்டு அந்த கண்களின் நீர் நீர் வழிந்த அந்த நீலியை நீர் ஊற்றாக செஞ்சார். அந்த நீர் ஊற்று தான் நதியாக பாய்ந்து பம்பா நதி அப்படிங்கிற பேரோட இன்றும் ஓடுகிறது. தன்னுடைய பாவத்தை போக்க சொன்ன அந்த நீலியை அவர்கிட்ட ராமர் சொல்றார், இனி எல்லோருடைய பாவத்தையும் இனி போக்க போகிறாய், இங்க வந்து இந்த நதியில் யார் குளித்தாலும் அவர்கள் பாவம் போகும் சொல்லிட்டு ஸ்ரீராமர் சொல்லிட்டு அங்கேயே என்ன செய்யறாங்க அப்படின்னா, இறந்து போன தன்னுடைய அப்பா தசரதருக்கு பிதிர் காரியங்கள் அதெல்லாம் அங்கே செய்யறாங்க அந்த நதிக்கரையில். அது மட்டும் இல்லாமல் அந்த பம்பா நதிக்கரையில் ஒரே கல் கல்லாலான ஒரு இதில் வந்து ரெண்டு பாதங்கள் இருக்கு. அது ஸ்ரீராமர் பாதங்கள் அப்படின்னு சொல்கிறாங்க. இன்னொரு சிறப்பு என்ன அப்படின்னா, இந்த பம்பா நதி அப்படிங்கிறதுல வந்து மகர விளக்கு அந்த உற்சவம் சமயத்துலேங்க இந்த பம்பா நதியில் இங்கே வந்து விளக்கு உற்சவம்னு ஒன்று நடத்துவாங்க. இது ரொம்ப சிறப்பாக இருக்கும். அது என்ன அப்படின்னு சொன்னோம்னாங்க, இலைகள், அந்த பெரிய இலைகளை தோணி மாரி செஞ்சு அதில் வந்து நெய் விளக்கு ஏற்றி அதை வந்து அந்த நீரில் விடுவாங்க, பம்பா நதியில் விடுவாங்க. இதுக்கு விளக்கு உற்சவம் அப்படின்னு பேர். இந்த பம்பா நதியில் குளித்து நம் பாவங்களை போக்கி ஐயப்பன் அருளை பெறுவோம் என்று சொல்லி இந்த நிகழ்ச்சியை இந்த அள இந்த அளவில் நிறைவு செய்து மேலும் நம் ஹரிஹரன் ஐயாவுடைய பாடல்களை தொடர்ந்து கேட்போம் என்று சொல்லி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
பம்பா நம்முட புண்ணிய நதி கங்கையாறு பிறக்கும் ஹிமவன் மலையில், பம்பையாறு பிறக்கும் சபரிமலையில். பொன்மல நம்முட புண்ணியமல பம்பா நம்முட புண்ணிய நதி. காவியும் உடுத்து கங்கையில் முங்கி காசிக்கு போகும் பக்தன்மார். காவியும் உடுத்து கங்கையில் முங்கி காசிக்கு போகும் பக்தன்மார். கருப்பு முடுத்து பம்பையில் முங்கி மலைக்கு போம் ஐயப்பன்மார். கருப்பு முடுத்து பம்பையில் முங்கி மலைக்கு போம் ஐயப்பன்மார். பொன்மல நம்முட புண்ணியமல பம்பா நம்முட புண்ணிய நதி. கங்கையாறு பிறக்கும் ஹிமவன் மலையில், பம்பையாறு பிறக்கும் சபரிமலையில். பொன்மல நம்முட புண்ணிய நதி பம்பா நம்முடைய புண்ணிய நதி. பொன்மல நம்முட புண்ணியமல பம்பா நம்முட புண்ணிய நதி. பம்பா நம்முட புண்ணிய.